ஏஐ தொழில்நுட்பம் உச்சத்தில் இருக்கும் நிலையிலும் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் மார்க்கெட் சிறிதளவும் குறைந்ததாக தெரியவில்லை. ஒவ்வொரு படத்திற்கு படம் அவரின் மவுசு கூடிக்கொண்டேதான் செல்கிறது. ஒவ்வொரு முறையும் இனி ரஜினியின் படங்கள் ஓடாது என சிலர் விமர்சித்தாலும் அப்பொழுது மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்து தான் யார் என நிரூபித்து தான் அடுத்த இன்னிங்ஸை துவங்குவார் தலைவர் ரஜினிகாந்த். அது போலதான் ஜெயிலர் படத்தின் மூலம் மீண்டும் கம்பேக் கொடுத்து வசூலில் புதிய சரித்திரத்தை தொடங்கினார். அதைத் தொடர்ந்து சுறுசுறுப்பாக பல படங்களில் நடித்து வருகின்றார். தற்பொழுது அவரின் நூற்றி எழுபத்தி ஓராவது படமான கூலி ரிலீஸ் ஆகி பட்டியை கிளப்பி வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் ஐம்பதாவது ஆண்டில் கூலி திரைப்படம் வெளியாவதால் இப்படம் ரஜினி ரசிகர்களுக்கு கூடுதல் ஸ்பெஷலான ஒரு படம் என்றே சொல்லலாம். திரையரங்கில் வெறித்தனமான கொண்டாட்டத்தை ரசிகர்கள் செய்து வருகின்றனர். உலக அளவில் முன்பதிவில் மட்டுமே நூறு கோடி ரூபாய் வசூலை செய்து கூலி படம் புதிய சாதனையை நிகழ்த்தியுள்ளது. இதற்கு முன்பு இருந்த அனைத்து சாதனைகளையும் ஒவ்வொன்றாக முறியடித்து விட்டது. எப்படியும் முதல் நாளில் இப்படம் உலக அளவில் நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை வசூல் செய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. ரஜினியின் ஐம்பது வருட தமிழ் சினிமாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு வசூலில் புதிய சரித்திரத்தை படைத்து இருக்கிறார். இப்படம் முதல் நாளில் எவ்வளவு வசூலிக்கிறது, ஒட்டுமொத்தமாக எவ்வளவு வசூலிக்கும் என்ற பேச்சுக்கள் அடுத்த ஒரு மாதத்திற்கு பரபரப்பாகவே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கூலி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூலிக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த கோலிவுட் வட்டாரத்தினரின் ஆசையாக இருக்கின்றது. அந்த சாதனையை கூலி நிகழ்த்தி காட்டுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.